tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள கொடுவாய் பேருந்து நிறுத்தம் பகுதியில் திங்கட்கிழமையன்று அதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கான அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. tiruppur புறநகர் மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பரணிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உடுமலை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் முக்கிய பங்கேற்று மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கரைப்புதூர் நடராஜன், தண்ணீர் பந்தல் நடராஜன், பொங்கலூர் கிழக்கு மேற்கு, பல்லடம் நகரம் மற்றும் ஒன்றியம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த அதிமுக கட்சி நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் மொழிப்போர் தியாகிகளின் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து தமிழ் மொழி மீதான அவர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்தனர். மொழிப்போர் தியாகிகளின் வீரம் குறித்து நினைவு கூர்ந்த முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பேசுகையில், தமிழ் மொழி, இனம், கலாச்சாரத்தை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்த வீரர்களின் பங்களிப்பை தமிழகம் என்றென்றும் மறக்காது என்றும், இன்றைய இளைய தலைமுறையினர் அவர்களின் வழியை பின்பற்றி தமிழின் மாண்பை உயர்த்த வேண்டும் என்றும் கூறினார். இந்நிகழ்வில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடியிருந்தனர். மாணவரணி தலைவர் பரணிக்குமார் மொழிப்போர் தியாகிகளின் கொள்கைகளை பரப்புவதே எங்கள் குறிக்கோள் என்று கூறி நிகழ்வை வெற்றிகரமாக நடத்தியதற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் என்பது இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் நடத்துகிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் மொழிப்போர் தியாகிகளுக்காக வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லி தாளமுத்து நடராஜிலிருந்து அன்றைக்கு உயிர் நீத்த அனைவருக்கும் இன்றைக்கு நாங்கள் தமிழகம் முழுவதும் வீர வணக்க நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதே போல தமிழுக்காக உயிர் நீத்தவர்களுக்காக இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக அதை பற்றி எல்லாம் நம்முடைய புரட்சி தம்பி அவர்கள் விலாவாரியாக சொன்னார்கள். நீங்கள் அதிக நேரம் இங்கே வந்து காத்திருக்கின்றீர்களாகவே ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களிடத்தில் பேசி விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஆகவே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இயக்கம் இன்றைக்கு வீர வணக்க நாளை கொண்டாடுகிறது என்று சொன்னால் அந்த இயக்கம் தமிழுக்காக என்ன செய்திருக்கிறது என்பதையெல்லாம் பட்டியலிட்டு சொன்னார்கள். தமிழகத்திலே பல்கலைக்கழகங்களை உருவாக்கியது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அதே போல தமிழுக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை தஞ்சையிலே உருவாக்கியதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, புரட்சி தலைவர். அதே போல உலக தமிழ் தமிழர் மாநாடு நடத்தியது நம்முடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும். அதே போல இவர்கள் மாநாடு நடத்தினார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். செம்மொழி மாநாடு என்று கோயம்புத்தூரில் யாரை வைத்து நடத்தினார்கள் என்று பார்த்தால் ஒரு மேடையிலே அவர்களுடைய குடும்பத்தை வைத்து அந்த மாநாட்டை நடத்திய பெருமைதான் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களுக்கு சாரும். ஆனால் தமிழுக்காக தமிழுக்காக இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். புரட்சி தலைவர் வழியிலே, புரட்சி தலைவர் அம்மாவின் வழியிலே நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு தமிழுக்காக போராடி வருகின்றார். பல்வேறு திட்டங்களை நான்கு ஆண்டுகளிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற போது செய்து கொடுத்தார். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்காண்டு காலம் ஆட்சியிலே இல்லாவிட்டாலும் கூட இந்த பகுதியிலே அனைத்து நிலைகளிலும் நாங்கள் வருகின்றோம். நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அவருக்காக ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு tiruppur மாநகரில் இருக்கின்றது. அதற்காக உங்களை சந்தித்து விட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், பல்லடம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்கள் இந்த பகுதியில நான்காண்டு காலத்திலே அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். எந்த துக்க நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மற்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பகுதியில் தான் குறிப்பாக tiruppur மாவட்டத்தில் அதிக அளவிலே கொலைகள் நடக்கின்றது, அதிக அளவிலே கொள்ளைகள் நடக்கின்றது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டும். முதல் முறையாக கொலைகள் நடந்த பொழுது அதற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலே வீரபாண்டியில நாம் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த கொலைகள் தடுக்கப்பட வேண்டும். அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு பணிகளுக்காக இங்கே வந்திருப்பவர்கள் அவர்கள் எல்லாம் கொலைகாரர்களாக கொள்ளைக்காரர்களாக இருக்கின்றார்கள். அவர்களையும் கண்டறிய வேண்டும் என்று நாம் அன்றைக்கு ஆர்ப்பாட்டத்திலே சொன்னோம். ஆனால் இந்த அரசு எதையும் காதிலே கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு காவல்துறை இன்றைக்கு கட்டுப்பட்டிருக்கின்றது, கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுவதற்கு அனுமதிக்க வேண்டும். பல்வேறு வகைகளிலே அவர்களுக்கு தொந்தரவுகளை செய்து கொடுத்து இன்றைக்கு இன்றைக்கு காவல்துறை இன்றைக்கு முழுவதுமாக கட்டுப்பாட்டிலே இல்லை, அவர்கள் சுதந்திரமாக இல்லை. ஆகவே இது போன்ற கொலை சம்பவங்கள் அன்றைக்கு பார்த்தீர்களானால் இதே பொங்கலூர் ஒன்றியத்திலே கொலைகள், அதே போல பல்லடம் ஒன்றியத்திலே தாராபுரம் ரோட்டிலே கொலைகள் கொள்ளைகள். இன்றைக்கு பார்த்தீர்களானால் tiruppur மாவட்டம் முழுவதும் பார்த்தீர்களானால் எங்கு பார்த்தாலும் வழிப்பறி, கொள்ளை, கொலைதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் சொல்வதெல்லாம் நம்முடைய ஆட்சி காலம் நான்காண்டு காலத்திலே ஒரு சிறந்த ஆட்சியை நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தார். நீங்கள் நான்காண்டு காலத்திலே என்ன பணிகளை செய்தீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த tiruppur மாவட்டம், இந்த tiruppur மாவட்டத்தை நாங்கள் சொல்கின்றோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்துதான் நான்காவது குடிநீர் திட்டத்தை tiruppur மக்களுக்காக கொடுத்தோம். நானூறு கோடியிலே கொடுத்தோம். அதை நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியாரே தொகைக்கு வைத்தார்கள். அதே போல நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு மாநகராட்சியை ஒட்டி இருக்கின்ற ஆறு ஊராட்சிகளுக்கு மட்டும் நூறு கோடி ரூபாயை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக நடராஜன் அவர்கள் இருந்தார்கள். அதே போல பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் தான் நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக இரண்டாவது நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி மதுரைக்கு அடுத்து நூற்றாண்டு விழா கொண்டாடிய ஒரே மாவட்டம் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த மாநாடு நடைபெற்ற இடம் பல்லடம் சட்டமன்ற தொகுதி. அந்த மாநாட்டில் தான் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்றைக்கு அறிவித்தார்கள், பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலே அரசு கலை அறிவியல் கல்லூரி துவங்கப்படும் என்று சொல்லி அதற்கு புரட்சி தலைவி அம்மாவின் பெயரையும் வைத்தார்கள். இன்றைக்கு அந்த அரசு கலைக்கல்லூரியிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளியோர்களுடைய வீட்டு பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் நாங்கள் கொடுத்தது. இது போன்று நீங்கள் என்ன கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அது மட்டுமல்ல, எனக்கு முன்பு பேசிய நம்முடைய நரிமுருகன் சொன்னார்கள், tiruppur பஸ் ஸ்டாண்டுக்கு ஏறத்தாழ நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அன்பு சகோதரர் வேலுமணி அவர்கள் தான் மாண்புமிகு முதலமைச்சராக எடப்பாடியார் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி ஸ்மார்ட் சிட்டி என்கின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி நானூறு கோடி ரூபாயை கொடுத்தார். அந்த நானூறு கோடி ரூபாயில் தான் இன்னைக்கு இருக்கின்ற பஸ் நிலையம் ஏறத்தாழ இருநூறு கோடி ரூபாயிலே அடுக்குமாடியில வாகனங்கள் வந்து நிற்பதற்கும் அங்கே கடைகளை கட்டுவதற்கும் பஸ் ஸ்டாண்ட் அமைப்பதற்குமாக கொடுக்கப்பட்டது. அந்த பணிகள் எல்லாம் நிறைவுற்ற போது கொரோனா காலத்திலே நாம் திறக்க முடியவில்லை. ஆனால் இவர்கள் திறந்து வைத்து அதற்கு அவருடைய தந்தையார் பெயரை வைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் இன்றைக்கு பல்லடத்துக்கு அருகாமையிலே தான் மாவட்டத்தினுடைய மருத்துவக் கல்லூரி, இந்த ஏழை எளியோர்களுக்காக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரி நம்முடைய ஆட்சி காலத்திலே புரட்சி தலைவருடைய வழியிலே, புரட்சி தலைவி அம்மாவின் வழியிலே அன்பண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இங்கே துவக்கி வைத்தார்கள். அது மட்டுமல்ல, பல்லடம் பகுதியிலே இருக்கின்ற இன்றைக்கு கோழி பண்ணையாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி மையம் ஏறத்தாழ நாற்பது கோடியிலே கால்நடைத்துறையின் மூலமாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நான்காண்டு காலத்திலே அந்த கால்நடை ஆராய்ச்சி மையத்திற்கு யாரும் நியமனம் செய்யப்படவில்லை. இன்றைக்கு வரை அதை இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது. எனக்கு முன்பு பேசிய நம்முடைய புரட்சி தம்பி அவர்கள் சொன்னார்கள், மாண்புமிகு புரட்சி தலைவருடைய புற வழியிலே மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சேலம் தலைவாசலிலே ஆயிரம் ஏக்கரிலே ஆயிரத்தி இருநூறு கோடியில மிக பிரமாண்டமான ஒரு கால்நடை பூங்காவை நாம் உருவாக்கினோம். அங்கே கால்நடை மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தோம். அந்த மருத்துவ மாணவர்களுடைய சேர்க்கையை நம்முடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் துவக்கி வைத்தார்கள். அதன் பிறகு பல்வேறு திட்டங்கள் அங்கே நிறைவேற்றப்பட்ட நிலையில் கூட அது திறக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அது நம்முடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தது என்பதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டு கடந்த மாதம் தான் அது திறக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் என்னென்ன செய்தோம், மக்களுக்கு என்னென்ன செய்தோம் என்பதை பட்டியலிட்டு சொல்கின்றோம். நீங்களால் முடியுமா? நாங்கள் கொடுத்த திட்டங்கள் தாலிக்கு தங்கம், படிக்கின்ற படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப், அதே போல கிராம பகுதியில் இருக்கின்ற ஏழை தாய்மார்களுக்கு நாலு வெள்ளாடுகள் வழங்குகிற திட்டம், புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்த விலையில்லாத நாட்டுக்கோழி குஞ்சுகள் வழங்குகின்ற திட்டம், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு வருடத்திற்கு பதினையாயிரம் பேர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிலே கறவை பசுக்கள் வழங்குகிற திட்டம், கல்லூரியில் படித்தாலும் பிளஸ் டூ வரை படித்தாலும் வீட்டிலே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு திருமண வயது என்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு தாலிக்கு தங்கம், பிளஸ் டூ வரை படித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம், அதுவே கல்லூரிக்கு சென்றிருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்து அழகு பார்த்தார் ஒரே தலைவி இந்தியாவிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். எத்தனை ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் தாலிக்கு தங்கத்தை வாங்கினார்கள், திருமணத்திற்காக ஐம்பதாயிரம் ரூபாயை பெற்றார்கள். அந்த திட்டங்கள் அனைத்தையும் நீங்கள் நிறுத்தி இருக்கின்றீர்கள். நான்காண்டு காலத்திலே நீங்கள் எதை கை புதிதாக செய்தீர்கள்? நாங்கள் மாதந்தோறும் ஓய்வூதிய தொகையை ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் பேருக்கு பதினையாயிரம் பேருக்கு என்று வாங்கி கொடுத்தோம். அதையெல்லாம் நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள். நிறுத்திவிட்டு அங்கே இருக்கின்ற பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக மாற்றி கொடுக்கின்றீர்கள். ஆகவே திட்டத்தை கொண்டு வருவது நாங்கள், திட்டத்தை நிறைவேற்றுவது நாங்கள், திட்டத்திற்காக நிதியை ஒதுக்குவது நாங்கள். ஆனால் உங்களுடைய தந்தையார் பெயரை வைப்பது நீங்கள். இதுதான் உங்களுடைய ஆட்சி பொறுப்பு. ஆக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே வருகின்றிருக்கின்ற மகளிர் சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மகளிருக்காகவே வாழ்ந்து மறைந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு பொறுப்புக்கு வந்தால் விலையில்லாத மிக்சியும் கிரைண்டரையும் கிரைண்டரும் அதே போல மின்விசிறியும் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அன்றைக்கு இருந்த எதிர்கட்சியினர் சொன்னார்கள், இதெல்லாம் தேர்தலுக்காக சொல்வதாக சொன்னார்கள். ஆனால் அந்த மகளிரினுடைய சிரமம் என்ன என்பதை அறிந்துதான் ஒரு தாய்க்கு தாயாக இருந்து ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் மகளிருக்கு மிக்சியும் கிரைண்டரும் பேனும் கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆகவே சொன்னதை செய்கின்ற அரசுதான் புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு. சொன்னதை செய்கின்ற அரசுதான் புரட்சி தலைவி அம்மாவின் வழியிலே நம்முடைய எடப்பாடியாருடைய அரசு. நான்காண்டு காலத்தில் நாங்கள் இத்தனை திட்டங்களை கொடுத்தோம், இத்தனை கல்லூரிகளை உருவாக்கினோம், இத்தனை கால்நடை மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கினோம். உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில நானூறு கோடியிலே ஆராய்ச்சி மையம், கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் இந்த திருப்பூர் மாவட்டத்திற்கு என்று பல கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு பார்த்தீர்களானால் ஏறத்தாழ மூன்று மாவட்ட மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கிராமத்திலே இருக்கின்ற மக்கள் குடிநீருக்கு ஆதாரமாக பல்வேறு நிலைகளிலே இன்றைக்கு அந்த திட்டம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அம்மாவின் அரசை ஆண்ட அண்ணன் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திலே நான் சூழலை ஏற்போம்.
புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு, புரட்சி தலைவருடைய அரசு மீண்டும் அமையப் போகின்றது. மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வரப்போகின்றார். அப்படி வரக்கின்ற பொழுதுதான் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும், ஆடு மாடு கோழியிலிருந்து தாலிக்கு தங்கத்திலே இருந்து மாணவர்களுக்கான லேப்டாப்பில் இருந்து அனைத்து திட்டங்களும் மீண்டும் வழங்கப்படும் என்பதை உறுதியாக சொல்லி இந்த வீரவணக்க நாளிலே நாம் உறுதியேற்போம். மீண்டும் அம்மாவினுடைய அரசு எடப்பாடியார் தலைமையிலே அமைப்போம் அமைப்போம் என்று சபதம் ஏற்போம் என்று சொல்லி வருகிறது சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி மாவட்ட மாணவரணியினுடைய செயலாளர் பரணிக்குமார் உட்பட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.